முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ ரீசெண்டாக பண்ண ஸ்கிரிப்டட் ப்ரெஸ் மீட்டில் thalapathy பற்றின ஒரு கொஸ்டினையும் அன்எக்ஸ்பெக்டடாக கேட்டுட்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் டிஎம்கேவுக்கும் tvkவுக்கும் தான் போட்டின்னு சொல்லிட்டு Vijay அவர்கள் அவரோட மாநாட்டில் பேசியிருக்காரு. ஸோ அது குறித்து உங்களோட கருத்து என்னன்னு கேட்டதுக்கு, அது குறித்து பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, நான் பேசவும் மாட்டேன், அண்டு பேச்சை குறித்து செயலில் என்னோட திறமையை காட்டுவேன், அதுதான் என்னோட குணம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்ளை தான் கொடுத்துருக்காரு. அண்ட் ஆக்சுவலாக இந்த கேள்விக்கு பதில் பார்த்தீங்கன்னா அவர் கையில் இருந்த பேப்பரில் இல்லை. ஸோ அதனால தான் இந்த ஒரு பதில் கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த ப்ரெஸ் மீட்டோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டடான ஒரு ப்ரெஸ் மீட்னு அழகாக தெரியுது. ஏன்னா இவரோட பீகார் பயணம் குறித்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் மொத்தம் அஞ்சு தடவை பேப்பரை பார்த்து படிக்கிறாரு. ஸோ அந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஒரு ஸ்கிரிப்டடான ப்ரெஸ் மீட்டை கூட பேப்பர் இல்லாமல் ஃபேஸ் பண்ண முடியல. இதில் thalapathy press meet கொடுக்க மாட்டாருன்னு வேற கம்ப்ளைண்ட்டு. அதுவும் thalapathy இப்போதான் அரசியலுக்கு வந்திருக்காரு. பட் ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அவ்வளோ வருஷங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கெல்லாம் பேப்பரே யூஸ் பண்ணக்கூடாது எதுக்குமே. அண்டு thalapathy Madurai மாநாட்டில் நேரடியாக ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்ட கேள்வி எதுக்குமே பதில் இல்லை. அண்டு எலெக்ஷன் நெருங்கிட்டதால ரீசெண்டாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி முகாம்லாம் அமைச்சு மக்கள் குறையை தீர்க்கிறோம்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணாங்க. அண்ட் அதில் கொடுக்கப்பட்ட மக்களோட மனுக்கள் பார்த்தீங்கன்னா வைகை ஆற்றின் பாலத்துக்கு கீழே கொட்டியிருக்காங்களாம். ஸோ கிட்டத்தட்ட படத்தில் வர்ற காட்சி மாதிரியே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.